பிரான்சில் பண்டிகை காலங்களில் நாட்காட்டி விற்பவர்களாக பாவனை செய்து மோசடி செய்பவர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அஞ்சல் ஊழியர்கள் பாரம்பரிய குடியிருப்புகளில் ஒரு விருப்ப நன்கொடைக்கு பதிலாக நாட்காட்டிகளை வழங்குகின்றனர். இது பொதுவாக ஒரு தொழில் வல்லுநர்களின் பணிக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு வழியாகும். எனினும் இதனை மோசடியாக பயன்படுத்தும் கும்பல் தொண்டு நன்கொடைக்காக நாட்காட்டிகளை விற்கும் பொது சேவை ஊழியர்களைப் போல நடிக்கும் மோசடி செய்பவர்கள் வீடுகளுக்கு வந்தால் அவதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அவர்கள் தொண்டு நிறுவனத்திற்கு என பணத்தை சேகரித்து பணத்தை தாங்களே வைத்துக் கொள்கின்றனர் அல்லது உங்கள் கவனத்தை திசை திருப்பி வீடுகளில் உள்ள பொருட்களை திருடுவதற்கான ஒரு வழியாக விற்பனையை பயன்படுத்துவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பிரான்ஸ் முழுவதும் இதே முறையை பயன்படுத்தி பல திருட்டு சம்பவங்கள் நடந்துள்ளதாக கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜாந்தாமின் அதிகாரிகள் தங்கள் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டனர். பல மாவட்டத்தில் ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் இந்த மோசடிக்குள் சிக்கி பணத்தை இழந்துவிட்ட நிலையில் அனைவரும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மோசடி கும்பல் அதிகமாக முதியவர்கள் இருக்கும் வீடுகளையே குறிவைப்பதாகவும் அவர்களையே இலகுவாக ஏமாற்றலாம் என்பதே இவர்களின் நோக்கம் எனவும் பாதிக்கப்பட்ட ஒருவர் குறிப்பிட்டார்.